அதே மாதிரி நீர்ச்சுழல்ல கண்டுபிடிக்கிறதுல ஆமைக்கு பெஸ்ட் உலகத்துல யாருமே இல்லை. நம்மளுடைய மாலுமிகள் எல்லாம் வந்து ஆமை வச்சு தான் நீர் சுழலை கண்டுபிடிச்சி கப்பலை இயக்குவாங்க. இந்த 3 கட்டங்கள்ல எல்லா எண்களுமே அவங்களுக்கு ஃபுல்லாகி இருந்தது அப்படின்னு பார்த்தாங்கன்னா இவங்க வந்து ஹெட்வெயிட்டான ஆளுன்னு சொன்னாங்க. அப்போ டேட்டா பர்த் ஒருத்தருக்கு எப்படி அமையுதோ இதுல எந்த கட்டத்துல ஃபில்லப் ஆகுது, எது அவங்களுக்கு கிடைக்கல, அதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்குன்னு சொல்லிட்டு. இவருடைய விதி எண் 41, 41ன்னா 5ஆம் நம்பர். இப்போ இவருக்கு எந்த சக்கரம் ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த 951ங்கிறது ஃபுல்லா இருக்கா? இந்த சக்கரம் ஃபுல்லா இருக்கு. இப்போ இதை நம்ம என்ன சொன்னோம்? 951 will power. அதே மாதிரி 816 இருக்கு. இந்த 816க்கு என்ன சொன்னோம்? பிராக்டிக்கல் மேன், சரிங்களா? பிராக்டிக்கலா இருப்பார். எது இப்ப நிச்சயமா அதை வச்சு ஓட்டிக்கிறது. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, loshu grid அப்படிங்கிற ஒரு சீன அறிஞர் ஒரு மெத்தேடை கொண்டு வந்தாருங்க. 3க்கு 3, 3x3 அப்படிங்கிற ஒரு மெத்தேடை கொண்டு வந்தார். அவர் அது எப்படி எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமையோடைய ஓட்டிலிருந்து எடுத்தேன்னு சொல்லுவாங்க. ஆமையோடைய வடிவத்திலிருந்து எடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமை என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராணிகளிலேயே அதிகமாக உயிர் வாழக்கூடியது இதுதான். மினிமம் 150 வருஷத்துல இருந்து 200 வருஷம். அது கடல் ஆமையா இருந்தாலும் சரி, கிணற்று ஆமையா இருந்தாலும் சரி, நீர் ஆமையா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் 150ல இருந்து 250 வருஷம் வாழக்கூடியது, சரிங்களா? ரெண்டாவது, இந்த ஹீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த இடத்துல இருக்குதோ அதனுடைய வெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி இதை சேஞ்ச் பண்ணிக்கும். அதாவது ஒரு பச்சோந்தி மாதிரி நிறத்துக்கு தவிர மாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஆமை. நீருக்குள்ளார இருக்கும்போது அதனுடைய ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும், நீருக்கு வெளியே வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். அதே மாதிரி தனக்கு பிரச்சனைன்னு வரும்போது தலையை டக்குன்னு உள்ளார இழுத்துக்கும். அது வாழ்றது நீருக்குள்ளார, ஆனா முட்டையிடுறது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமா இருக்கிற நிலத்துல தான் அது குழி தோண்டி ஒரு 2 அடி அளவுக்கு தோண்டி அதுல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது முட்டையிடுறதோட அதனுடைய வேலை முடிஞ்சு போச்சு. அது பாட்டு குஞ்சு அதுக்கு வெளியே வரும். இந்த ஆண் பெண் அப்படிங்கிற விஷயமே அதுக்கப்புறம் தான் முடிவாகும். ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் முடிவாகும். அதே மாதிரி நீர்ச்சுழலில் கண்டுபிடிக்கிறதுல ஆமைக்கு பெஸ்ட்டு உலகத்துல யாருமே இல்லை. நம்மளுடைய மாலுமிகள் எல்லாம் வந்து ஆமை வச்சு தான் நீர் சுழலை கண்டுபிடிச்சி கப்பலை இயக்குவாங்க. சீக்கிரமா விரைவாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அந்த காலத்துல எல்லாம். இன்னைக்கு மோட்டர் வந்துருச்சு, எங்கே வேணாலும் போகிறாங்க. அங்கே எல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு சிறப்பு தான் இந்த ஆமை. இதனுடைய கட்டில் இருந்து அவர் 3க்கு 3ங்கிற ஒரு கட்டத்தை ஏற்படுத்தி இதுக்குள்ளார ஒரு முறையை கொண்டு வந்தாரு. இந்த கட்டில் இருக்கிற சிறப்புகளை வச்சு இந்தந்த இடத்துல இந்த எண்ணுன்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். இங்க பார்த்தீங்கன்னா இங்க 4 9 2 3 5 7 8 1 6. இதுதான் அவருடைய ஃபார்முலா. இதுதான் அவருடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பிரகாரம் ஜனங்க இருப்பாங்க அப்படிங்கிறத அவர் அனலைஸ் பண்ணி இந்த முறை மூலியமா அவர் நிறைய பேர்த்துக்கு ரெமெடி கொடுத்துட்டு இருந்தார். சரி, அப்படி என்ன இதுல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க பாருங்க, எப்படி கூட்டினாலும் 15, சரியா? இப்படி கூட்டினாலும் 15, 9 4 9 4 13 2 15, 5 7 12 3 15, 5 1 6 8 7 8 15. அப்போ எதை கூட்டினாலும் ஃப்ரீக்குவென்சி 6, ஃப்ரீக்குவென்சி, சரிங்களா? 6ங்கிற மெத்தேடுக்குள்ளார இந்த சக்கரத்தை கொண்டு வந்தாரு, சரிங்களா? இதுல மனித தன்மைகள்ல ஒருத்தருடைய பிறப்புல எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க ஒரு அனலைஸ் பண்ணி சொன்னார். இதுல பாத்தீங்கன்னா இந்த 3 கட்டங்கள்ல எல்லா எண்களுமே அவங்களுக்கு ஃபுல்லாகி இருந்தது அப்படின்னு பார்த்தாங்கன்னா இவங்க வந்து ஹெட்வெயிட்டான ஆளுன்னு சொன்னார். இவங்க வந்து ஹெட்வெயிட்டான ஆளுங்க, சரிங்களா? எப்பயுமே தானுங்கிற அகந்தை உள்ள ஆளுங்க, அதை எதையுமே செயல்படுத்துறது தன்னை முன்னிலைப்படுத்தி தான் எல்லாம் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அனலைஸ் பண்ணார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 3 5 7, இந்த 3 5 7 அப்படிங்கிறத வந்து ஹார்ட், இவங்க ஹெட்வெயிட்டு, இவங்க இதயத்தை வச்சு இந்த நன்றி உணர்ச்சியோட இருக்கிறவங்க, சரிங்களா? இதயபூர்வமா அடுத்தவங்க அணுகுனா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த 3 5 7 இருக்கிறவங்க அப்படின்னு இரு வகைப்படுத்தினாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 8 8 1 6 அப்படிங்கிற இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா ப்ராக்டிக்கல் மேன், எது நிஜமா அப்படி இருந்துக்கிறது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மனிதர்களை வகைப்படுத்தினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இப்படி பார்த்தோம்ல, இப்படி பார்த்தா அவர் வந்து தாட்ஸ், ஏன்னா மனிதர்கள் எப்படி வேணாலும் பிறப்பெடுக்கலாம் இல்லையா? தாட்ஸை கொண்டு, எண்ணங்களை கொண்டு இவங்க வாழ்வாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு சொல்லிட்டு மன ஓட்டத்தின் பிரகாரம் தான் இவங்களோட வாழ்க்கை அமையும். இந்த சார்ட் ஃபுல் வாங்குறவங்க இப்படித்தான் இருப்பாங்க. அதே 951 951 இதுல இருப்பாங்க, வில் பவரோட இருப்பாங்கன்னு நிர்மாணிச்சாரு. இந்த கேட்டகரியில வர்றவங்க வில் பவரோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. அதே மாதிரி இந்த 276ல இருக்கிறவன் ஆக்ஷன், ஆக்ஷன்ல இறங்கிடுவாங்க. இவங்கெல்லாம் இந்த தாட்டம் வந்து ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு பயந்துக்குவாங்க. இவங்களும் வந்து தன்னுடைய will power நினைச்சு ஜெயிப்பாங்க. இவங்க டைரக்டா ஆக்ஷன் தான், எது எடுத்தாலும் ஆக்ஷன்ல இறங்கிடுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு இது இருப்பாங்க. அப்போ மனிதர்களை 6 விதமா இவர் பிரிச்சார். சரிங்களா? இப்படி 6 விதமா பிரிச்சு இவங்களுடைய எண்ண ஓட்டங்களை தகுந்த மாதிரி தான் இவங்களுக்கு வாழ்க்கை இருக்கும். இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எப்படி அமைதோ அதுதானே விதி. ஒவ்வொருத்தருடைய டேட் ஆஃப் பர்த் அதுதானுங்க விதி. அப்போ டேட் ஆஃப் பர்த் ஒருத்தருக்கு எப்படி அமையுதோ, இதுல எந்த கட்டத்துல ஃபில்லப் ஆகுது, எது அவங்களுக்கு கிடைக்கல, அதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த முறையை கண்டுபிடிச்சாருங்க. சரிங்களா? அப்போ இதை வச்சு நாம சில உதாரண ஜாதகங்களை இப்போ பார்க்கலாம். இப்போ சார் நீங்களே ஒரு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார், அதை வச்சு நம்ம போடலாம்.
26/9/1995. 1995.
26/9/1995. சார் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காரு. இவருடைய விதி எண் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா 6 2 8 10 19 19 28. இவருடைய விதி எண் 41. 41ன்னா 5ஆம் நம்பர். சரி, பிறவி எண், பிறவி எண், பிறவி எண் 8. 26 இல்லையா? 2 6 கூட்டினா 8. அப்போ விதி எண் என்ன? 5. இதுதான் இவருடைய இது. சரி, இதுல இப்போ நாம் இதை எடுத்து எழுதிக்கலாம். 2 6 9 1 9 9 5 8 5. இதுதான் இவருடைய கணக்கு. சரி, இதுல இந்த கட்டத்துல எந்த இடத்துல என்ன வருது, இவர் எப்பேற்பட்ட மனிதர்னு பார்க்கணும். 2 இருக்கு, 6 இருக்கு, 9 9 இருக்கு, 1 இருக்கு, மீண்டும் 9, திரும்பி 9, 5 5, அப்புறம் 8 8 இருக்கு, 5 இருக்கு. சரி, இப்போ நாம இவர் என்னென்னலாம் இந்த எண்களை வந்து இவர் பிறந்திருக்காரோ, இவர் எந்தெந்த எண்களை கொண்டு பிறந்திருக்காரோ இதை நாம இந்த கட்டத்துக்கெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டோம். அப்புறம் இதுல இதை வச்சு நாம என்னன்னு சொல்லிடலாம். இவருக்கு 3 9 இருக்கு, 2 1 இருக்கு, 6 1 இருக்கு, 2 5 இருக்கு, ஒரு 1 இருக்கு, ஒரு 8 5 இருக்கு. இதுல இந்த 5ங்கிற நம்பர் மட்டும் பாருங்க, இப்போ மிடில் இருக்கிற நம்பர் 5ஆம் நம்பருங்கிறது வந்து தான் புதனை குறிக்கிற எண்ணு, மீடியேட்டர். எந்த ஒரு சக்கரத்துக்கும் எதை போட்டாலும் இந்த 5ங்கிறத மீடியேட்டர். எல்லாருக்குமே 5ங்கிற எண்ணு வந்து கண்டிப்பா இருக்கணும். சரிங்களா? அப்ப அந்த 5ங்கிற எண்ணு இவருக்கு 2 வந்திருக்கு. இப்ப இவருக்கு எந்த சக்கரம் ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த 9 5 1ங்கிறது ஃபுல்லா இருக்கா? இந்த சக்கரம் ஃபுல்லா இருக்கு. இப்ப இதை நம்ம என்ன சொன்னோம்? 9 5 1 will power.
அப்ப இந்த மனிதர் ஒரு வில் பவரான மனிதர், எதையுமே சாதிக்கக்கூடியவர். சரிங்களா? சாதிக்க பிறந்தவர், எதை நினைச்சாலும் இவரால் சாதிக்க முடியும். இதுதான் நம்மளுடைய விஷயம். சரி, இப்போ இவருக்கு என்னென்னலாம் இல்லை, அவரை பத்தி நமக்கு தெரியுங்கிறதுனால சாதிக்க பிறந்தவர்னு நாம் ஒத்துக்கலாம். Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல என்னென்னலாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதுக்கு ஹெட்வெயிட்டான ஆளுன்னா இங்க 4 இல்லை, அவருக்கு 4 இல்லை. அடுத்தது ஹார்ட்டபிள் மனிதர்னா இவருக்கு 3ம் இல்லை 7ம் இல்லை. இதயத்தை கொண்டு இவர் இருக்கிறவர் இல்லை, எதையுமே அவர் ஆராய்ச்சி பார்த்து தான் இது பண்ணுவார். அதே மாதிரி 8 1 6 இருக்கு. இந்த 8 1 6க்கு என்ன சொன்னாங்க? ப்ராக்டிக்கல் மேன். சரிங்களா? ப்ராக்டிக்கலாக இருப்பார். எது இப்போ நிச்சயமோ அதை வச்சு ஓட்டிக்கிறது. சரிங்களா? ரைட்டு. இன்னைக்கு இது இப்படி தான் ப்ராக்டிக்கலாக இருக்கலாம், இல்லை அப்படித்தான் நான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன், நான் எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறது இல்லாமல் எதை இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற டைம். எப்படி சார் இருக்கிறீங்க? ஓகேவா? சொல்கிறது கரெக்டாக இருக்குதா? சந்தோஷம். சரிங்களா? அப்போது ஒருத்தருடைய விதி எண், பிறவி எண் இதையெல்லாம் சேர்த்து நாம் பார்க்கும்போது இந்த மெத்தடில் பார்க்கும்போது இவருக்கு இந்த மாதிரி இருக்குதுங்கிறத நாம் பார்க்குறோம். அப்போ இந்த விடுபட்ட இந்த இதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.